இன்றைக்கி வீடியோவில் மிளகாய் தூள், அதாவது நல்லா ஒரு கலர்ஃபுல்லாக காரசாரமான வீடே மணக்கிற மாதிரி ஒரு மிளகாய் தூள் தான் எப்படி செய்யலாம், அதாவது அரைக்கலான்னு பார்க்கலாம். இந்த மெஷர்மெண்ட்டெல்லாம் நான் வந்து கீழே வந்து கமெண்டில் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. இதே மெத்தடில் நீங்கள் அரைச்சி பாருங்கள். நம்ம காரக்குழம்பு, மீன் குழம்பு, சாம்பார், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு ஃப்ரை கூட பண்ணிக்கலாம், வாழைக்காய் கூட வறுத்துக்கலாம். எல்லாத்துக்குமே இந்த தூளை நீங்கள் பயன்படுத்திக்கலாம், அருமையாக இருக்கும். நல்லா வெயிலில் 1லேருந்து 2 நாள் கூட காய வச்சுக்கோங்க. மிளகாய் வாங்கும்போது மட்டும் நீங்கள் நல்லா ஒரு கலரான மிளகாய், அது கலரும் இருக்கணும் காரமும் இருக்கணும், அந்த மாதிரி மிளகாயின்னு வாங்குங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும். சில மிளகாய் வந்து காரமே இருக்காது. பாருங்கள், நல்லா மிளகாய் காஞ்சிடுச்சு. இதை நல்லா சுத்தம் பண்ணி இந்த மாதிரி புடச்சி எடுத்து நம்ம ரைஸ் மில்லில் கொடுத்து, அதாவது மிளகாய்க்குன்னு அரைப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மிஷினில் கொடுத்து நம்ம அரைச்சிக்க வேண்டியது தான். பாருங்கள், மிளகாய் தூள் நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.